Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
இஸ்ரோவின் 100வது மிஷன் இந்திய நாட்டிற்கே பெருமையான நிகழ்வு. இஸ்ரோவில் உள்ள அனைவரின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி இது. பாமர மக்கள் பயன்பெறும் பல திட்டங்களை செய்து வருகிறது இஸ்ரோ. இதற்காக பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கியது வரவேற்கத்தக்கது என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த வி. நாராயணன் இஸ்ரோவின் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு முதன்முறையாக சொந்த ஊரான மேலக்காட்டு விளை பகுதிக்கு வருகை தரவுள்ளார். அங்கு அவருக்கு ஊர் மக்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நாகர்கோவில் வருகை தந்த நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இஸ்ரோவின் 100வது மிஷன் இந்திய நாட்டிற்கே பெருமையான நிகழ்வு. இஸ்ரோவில் உள்ள அனைவரின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி இது. பாமர மக்கள் பயன்பெறும் பல திட்டங்களை செய்து வருகிறது இஸ்ரோ. இதற்காக பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கியது வரவேற்கத்தக்கது என தெரிவித்தார்.
அழகா எடுக்கலாம் சார். சார், 100 மிஷன் சக்ஸஸ் ஆயிருக்கு சார். 100 PSLV mission வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு.
அது தாது தாது.
எப்படி இருக்கு சார்? எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வந்து ரொம்ப எல்லாருக்கும் உள்ள ஒரு இந்திய நாட்டுக்கே உள்ள ஒரு பெருமையான ஒரு நிகழ்ச்சியாகும். நம்ம 1979 முத முத SLV-3 போச்சுது. இது 100ஆம் இது வந்து இந்திய எல்லாரோடைய ஒரு டீம் ஒர்க்காகும். இஸ்ரோவில் உள்ள எல்லாருக்கும் உள்ள ஒரு கூட்டு முயற்சியிலாக இது சக்ஸஸ் ஆனது ரொம்ப பெருமையான ஒரு செய்தியாகும்.
சார், மாட்டு வண்டியில வந்து ஃபர்ஸ்ட் இந்த சேட்டலைட்டை வந்து ராக்கெட்டை வந்து கொண்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து உலக நாடுகளே திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
அது வந்து ஒரு கூட்டு முயற்சி, எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செய்ததுனால இப்படி ஒரு இந்திய விண்வெளித்துறை இப்படி நல்ல ஒரு வெற்றியாட்டு உள்ள ஒரு நிகழ்ச்சிகள்லாம் செய்துட்ருக்கோம். இது மக்களுடைய ஒரு எல்லாருடைய பிளஸ்ஸிங்கும், நம்ம ISROவில் உள்ள எம்ப்ளாயீஸுடைய ஒரு எல்லாருடைய ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும், மற்ற இண்டஸ்ட்ரீஸ் அகடமியா எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு முயற்சியாகும்.
சார், சூரியனை ஆய்வு பண்ணக்கூடிய ஆதித்யானுடைய பொசிஷன் எப்படி இருக்கு?
அது எல்லாம் நம்ம ஈவினிங் வந்து நிறைய பேசுவோம்.
சார், இந்த பட்ஜெட்ல வந்து இன்னைக்கு அதிகப்படியான நிதி நமக்கு வந்து இஸ்ரோக்கு ஒதுக்கிறாங்க, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன். இது ISRO வந்து ISRO இதில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்களை வந்து பாமர மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டம். அதனால் பாரத பிரதமர் நிறைய பட்ஜெட்லாம் நானும் பார்த்தேன், பேப்பரில் பார்த்தேன், நிறைய ஒதுக்கியிருக்காங்க.
சார், அரசு பள்ளியில் படிச்சதுல உயர்ந்திருக்கீங்க. இன்றைய மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? ஒரு
அது வரவேற்கக்கூடியதானே சார் நீங்க சொல்றது?
ஆமாம், அது கண்டிப்பாக நம்ம ஈவினிங் நிறைய பேசுவோம்.
சரி, okay sir.
Sir, sir, போட்டு.
Thank you, thank you, thank you.